ஜிங்கா ஜினுக்கு சிக்கா சிங் சிங் சிங். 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 பெத்தலகேம் ஊரிலே சிங் சிங் சிங். ஏசு சாமி பிறந்துட்டாரு சிங் சிங் சிங். பெத்தலகேம் ஊரிலே சிங் சிங் சிங். ஏசு சாமி பிறந்துட்டாரு சிங் சிங் சிங். ஜிங்கா ஜினுக்கு சிக்கா சிங் சிங் சிங். ஜிங்கா ஜினுக்கு சிக்கா சிங் சிங் சிங். மரியா யோசேப்பும் சிங் சிங் சிங். துணையா இருக்காங்க சிங் சிங் சிங். மரியா யோசேப்பும் சிங் சிங் சிங். துணையா இருக்காங்க சிங் சிங் சிங். ஜிங்கா ஜினுக்கு சிக்கா சிங் சிங் சிங். ஜிங்கா ஜினுக்கு சிக்கா சிங் சிங் சிங். விண்மீன் வழிகாட்ட சிங் சிங் சிங். இயேசு சாமி பிறந்துட்டாரு சிங் சிங் சிங். விண்மீன் வழிகாட்ட சிங் சிங் சிங். இயேசு சாமி பிறந்துட்டாரு சிங் சிங் சிங். ஜிங்கா ஜினுக்கு சிக்கா சிங் சிங் சிங். ஜிங்கா ஜினுக்கு சிக்கா சிங் சிங் சிங். இடையர் கூட்டத்திற்கு சிங் சிங் சிங். பிறப்பு செய்தி சொன்னாங்க சிங் சிங் சிங். இடையர் கூட்டத்திற்கு சிங் சிங் சிங். பிறப்பு செய்தி சொன்னாங்க சிங் சிங் சிங். ஜிங்கா ஜினுக்கு சிக்கா சிங் சிங் சிங். ஜிங்கா ஜினுக்கு சிக்கா சிங் சிங் சிங். மூன்று அரசர்கள் சிங் சிங் சிங். முழங்கால் படியிட்டா சிங் சிங் சிங். மூன்று அரசர்கள் சிங் சிங் சிங். முழங்கால் படியிட்டா சிங் சிங் சிங். ஜிங்கா ஜினுக்கு சிக்கா சிங் சிங் சிங். ஜிங்கா ஜினுக்கு சிக்கா சிங் சிங் சிங்.